அன்னூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்டக்குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான edappadi palanisamy அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான sengottaiyan மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த விழாவை புறக்கணித்திருக்கின்றனர். இதனால் அதிமுகவில் மற்றொரு பிளவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சமூக வலைதளங்களில் வேகமாக செய்தி பரவி வருகிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கோபி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்பியூர், வேமாண்டாம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் அதிக அளவில் பயன்பெற்று வரும் நிலையில் இந்த விழாவில் sengottaiyan கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருப்பது அதிமுகவில் மற்றொரு பிளவு ஏற்பட்டிருப்பதாகவும் கோஷ்டி பூசல் நிலவுவதாகவும் சமூக வலைதளத்தில் செய்திகள் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்து sengottaiyan செய்தியாளர்களிடம் கூறும்போது, அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழா ஏற்பாட்டு செய்கிற குழுவினர் மூன்று நாட்களுக்கு முன் தன்னை சந்தித்ததாகவும், சந்தித்த போது விழா மேடை, விளம்பர பலகை, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் உருவப்படங்கள் இல்லை என்று அவர்கள் கவனத்திற்கு எடுத்துச் சென்றதாகவும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இந்த திட்டத்திற்கு ரூபாய் மூணு புள்ளி எழுபத்தி இரண்டு கோடி நிதி வழங்கியதாகவும், திட்டம் குறித்து ஆய்வு செய்ய அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் உத்தரவிட்டார் என்றும் நினைவு கூர்ந்த அவர், இந்த பணிகள் தொடர்வதற்காக அடித்தளமாக இருந்த அவர்களின் படங்கள் இல்லாததால் அந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த விழாவை நாங்கள் புறக்கணிக்கவில்லை, அந்த தலைவர்களுடைய படங்கள் இல்லாததால் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்திருக்கின்றார்.